எப்போதுமே நிழலின் அருமை வெயில் இருந்தாதான் தெரியும். கொஞ்ச காலத்துக்கு அந்த வெயில் இருந்துட்டு போகட்டும். அவற்றையெல்லாம் ஒழிப்பதற்கு மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர், நாளைய நம்பிக்கை, வெற்றி தலைவர் தளபதி இருக்கிறார், வழி காட்டுவார். அவர் வழியில் தமிழகமே திரண்டிடுவோம்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
தன்மானம் படைத்த தமிழகத்தை, எவருக்கும் அஞ்சாத தமிழகத்தை, எந்த பாசிச பாயாசங்களுக்கு அடிமையாகாத தமிழகத்தை, மத போர்வையில், சாதிய போர்வையில், எந்த போர்வையிலும் ஒளிந்து கொண்டு நம்மை அடிமைப்படுத்தாத ஒரு சமுதாயத்தை, எழுச்சியை நீங்கள் உருவாக்குவீர்கள். இந்த தமிழகம் கடைசியாக நம்பிக்கொண்டிருப்பது உங்கள் ஒருவரைத்தான். தலைவா, உங்களுக்கான பெயரும் உங்கள் மீது மக்கள் வைத்திருக்கிற பற்றும் பாசமும் எவன் எத்தனை கோடி செலவு செய்தாலும் பெற முடியாது. உங்களுடைய மூன்றெழுத்து இந்த மந்திரத்தை கொஞ்சமா கொஞ்சமாவது சிதிலப்படுத்த வேண்டும், அதை சிதைக்கணும். இதுக்கு விலை கொடுத்திருக்கிறது பெண் பிடித்தே கட்சி வளர்த்த கட்சி. இப்போ ஒரு பெண்ணுக்கு பதினெட்டு கோடி பதினேழு புள்ளி எண்பத்தஞ்சு லட்சத்தை செலவு பண்ணி உங்களுக்கு ஒரு வர்ணம். மக்கள் ஏமாளிகள் இல்லை, மக்கள் ஏமாளிகள் இல்லை, உங்கள் பக்கம் உறுதியாக நிற்கிறார்கள். களம்பல சென்று நாங்கள் பார்த்தோம், அத்தனையிலும் அந்த மக்கள் உங்களோடு இருக்கிறார்கள். கரூர் மக்களும் உங்களோடு தான் இருக்கிறார்கள். இன்றைக்கு அந்த மக்கள் கொடுத்த தைரியம், அவர்கள் உங்களிடத்தில் காட்டுகின்ற அன்பு, பற்று, இவைதான் இன்றைக்கு உங்களை இந்த இடத்திலே அமர வைத்திருக்கிறது. வைரமானாலும் பட்டை தீட்டினால்தான் ஜொலிக்கும். நீங்கள் வைரம். பேரறிஞர் பெருந்தகை சொன்னதை போல இருக்கட்டும், வசவாளர்கள் இருக்கட்டும், அவர்கள் இருக்க இருக்கத்தான் அவர்கள் முகம் மக்களுக்கு தெரிய வரும். எப்போதுமே நிழலின் அருமை வெயில் இருந்தாதான் தெரியும். கொஞ்ச காலத்துக்கு அந்த வெயில் இருந்துட்டு போகட்டும். அவற்றையெல்லாம் ஒழிப்பதற்கு மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர், நாளைய நம்பிக்கை, வெற்றி தலைவர் தளபதி இருக்கிறார், வழி காட்டுவார். அவர் வழியில் தமிழகமே திரண்டிடுவோம். தன்மானம் படைத்த தமிழகத்தை, எவருக்கும் அஞ்சாத தமிழகத்தை, எந்த பாசிச பாயாசங்களுக்கு அடிமையாகாத தமிழகத்தை, மத போர்வையில், சாதிய போர்வையில், எந்த போர்வையிலும் ஒளிந்து கொண்டு நம்மை அடிமைப்படுத்தாத ஒரு சமுதாயத்தை, எழுச்சியை நீங்கள் உருவாக்குவீர்கள். இந்த தமிழகம் கடைசியாக நம்பிக்கொண்டிருப்பது உங்கள் ஒருவரைத்தான். இந்த தமிழகம் கடைசியாக நிறைந்து கொண்டிருப்பது உங்கள் ஒருவரைத்தான். பேசி பேசி ஏமாற்றிய தலைவர்களுக்கு முன்னால் பேசாமல் புரட்சி செய்கின்ற எங்கள் தலைவா, உங்களை நாங்கள் அண்ணன் என்று சொல்வதா, அடுத்தபடியிலே அன்னை என்று சொல்வதா? ஏனென்றால் கொஞ்சம் நிறைய பேசுறாரு, சாப்பாட்டுக்கு விட்டாகணுமேனு எங்கள் பசி அறிந்தவர் அல்லவா நீங்கள். அப்படிப்பட்ட தலைவா, எந்த கட்சிக்கு இப்படி ஒரு தலைவர் கிடப்பாங்க? நாளைய தமிழகம் கொண்டாடும், அதற்கான முன்னோட்டகம் கொண்டாடும், அதற்கான முன்னோட்டம் தான் இன்றைய இந்த சிறப்பு பொதுக்குழு. ஒரு துதிபாடல் இல்ல. தலைவர் பார்க்கறத பார்த்து பயம் வந்துடுது. ஒன்று ரெண்டு வார்த்தை கூட பாராட்ட முடியல. பாராட்டியே பல பதக்கங்களை பெற்று, பாராட்டுகளின் மூலமே பல சன்மானங்களை பெற்று, ஊழல்களின் மூலம் கோடி கோடியாக சொத்துக்களை சேர்த்து மக்களை மாக்களை விட கேவலமாக நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த வெற்று விளம்பர திராவிட முன்னேற்ற கழக அரசை அகற்றும் வரை அன்பு தளபதியை உங்களை தலைவனாக ஏற்றுக்கொண்டிருக்கின்ற லட்சோப லட்சம் கோடான கோடி தாய்மார்களும் மகளிரும் இளைஞர்களும் ஓய போவதில்லை, ஓய போவதில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தளபதியே உங்கள் காலம் வருக வருக, தமிழகத்துக்கு தலைமை ஏற்க வருக என்று வணங்கி வரவேற்று தந்த நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
அற்புதமாக பேசிய அண்ணனுக்கு ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தட்டலை தந்தே ஆகணும். நன்றி.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.